Good evening, praise Lord. Welcome to this video. என்னுடைய டைம் மேனேஜ்மெண்ட், எவ்ரிடே ஆக்டிவிட்டீஸ் ஒரு லிஸ்ட்டு போல் நான் சொல்ல விரும்புகிறேன். சிலருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஏற்கனவே பல வீடியோக்களில் சொன்னது போல் தினமும் என்னுடைய வீட்டை வந்து நான் தேவாலயம் போல் நினச்சி கர்த்தருடைய பிரசன்னம் இங்கே இறங்கி வரணும்னு சொல்லிட்டு வீட்டை பெருக்கி வாரம் ஒரு தடவையோ இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவையோ கழுவி த தள்ளக்கூடிய ஒரு ஹேபிட் நான் வச்சுருக்கேன். அதே போல் என்னுடைய சமையல் எல்லாமே வந்து கர்த்தருடைய ஆலோசனையின் படி தான் நான் செய்கிறேன். அதோடு வந்து பாத்திரங்களை கழுவுறதோ இல்லை துணிகளை துவைக்கிறதோ எல்லாமே வந்து ஜெபமாக நான் செய்கிறேன். சரி, என்னுடைய போதகர் சொல்லி கொடுத்தபடி ஆண்டவரே என்னை சுத்திகரியும் அப்படின்ட்டு தினந்தோறும் அவர் ஜெபம் பண்ணுவாராம். ஸோ அவருடைய ஃபாலோ அப் மினிஸ்டராக தான் நான் இருக்கேன். தினந்தோறும் காலையில் எழுந்து வேலைகளை செய்யறது வந்து ஒரு சாதாரணமான மனுஷருக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் அப்படி சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். காலையில் எழுந்துக்கிறதே வந்து எட்டரை மணிக்கு எழுந்து தண்ணி இல்லாமல் ஏதோ மூலையில் ஒரு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்து முகத்தை க கழுவுற ஜனங்கள் இருப்பாங்களாம். அதுபோல் நம்முடைய ஆக்டிவிட்டீஸ் வந்து ஒரு சோம்பல் உள்ளவைகளாக தூங்கு மூஞ்சித்தனமாக இருந்தால் நம்ம நம்மளை சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட் அல்லது சொசைட்டியை நம்ம பாதி பாதிக்க ஆரம்பிச்சிடுவோம். ஸோ எப்பவுமே வந்து அது மாதிரி நம்முடைய என் வீடு, நம்முடைய என்விரான்மெண்ட்டை அதை சுத்தமாக வச்சுக்கிறது, சுறுசுறுப்பான அனுபவமாக இருக்கிறது, அதெல்லாம் வந்து நான் கஷ்டப்பட்டு பயிற்சிக்கிறேன்னு சொல்லலாம். ஏன்னா நான் அப்படிப்பட்ட நபர் இல்லை. நான் கொஞ்சம் தூங்கு மூஞ்சி தான், கொஞ்சம் சோம்பேறின்னு கூட என்ன சொல்லுவாங்க. ஆனால் நான் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து இது போல் தினமும் நான் பயிற்சிக்கிறவளாக நான் காணப்படுறேன். அதோட இன்ஸ்டாகிராம், பின்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸில் இருக்கக்கூடிய ஆப்ஸு ஆப்ஸில் கூட இந்த மாதிரியான எவ்ரிடே ஆக்டிவிட்டீஸ் லிஸ்ட்டு, நம்மளுடைய லைஃப் இம்ப்ரூவ்மெண்ட் டெக்னிக்ஸ் எல்லாமே அதில் வருது. ஸோ எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்கும், இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும். கற்றுக்கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. அதே போல் சமையல் குறிப்பு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மளிகை ஜாமான்களை யூஸ் பண்ணி நம்ம என்ன செ செய்ய முடியும் அப்படிங்கிறத இன்ஸ்டாகிராமில் வரக்கூடிய சமையல் குறிப்புகள்லாம் பார்த்து நான் செய்கிறது வழக்கம். ஸோ எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியராக இருக்கிறதுனால எனக்கு இதெல்லாம் வந்து சாத்தியமாக இருக்குது. அதோட சுத்தம் சோறு போடும் அப்படின்னு சொல்கிற மாதிரி கூடுமான வரை என்னுடைய வீட்டை ஆர்கனைஸ்டாக வைக்கிறது அல்லது தான தர்மங்களை செய்யறது, அக்கம் பக்கத்து வீட்டாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யறது, அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்களுடைய பேச்சுக்களை நம்ம கேட்குறது, அதெல்லாம் கூட ஒரு கடமையாக நான் செய்கிறேன். எல்லாரையும் எல்லோரும் என்னை வரவேற்கிறதில்ல, அதையும் நான் சொல்ல விரும்புகிறேன். எல்லோரும் கிறிஸ்தவங்களை வந்து நல்லவங்கன்னு நினைக்கிறதில்ல. இருந்தால் கூட தீமைக்கு தீமையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு கோட்பாட்டை நான் வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் என்னுடைய சபையில் நான் கற்றுக்கொண்டது தான். ஸோ தினம் தினம் காலையில் எழுந்து ஆண்டவரே என்னை சுத்திகரியும், என்னுடைய சபையாரை என்னுடைய குடும்பத்தாரை சுத்திகரியும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்க வேண்டியது ஒவ்வொ ஒவ்வொரு விசுவாசினுடைய கடமை அப்படி சொல்லிட்டு என்னுடைய போதகர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதை செய்யறது வந்து இந்த மாதிரியான சோம்பேறித்தனங்களை என்னை விட்டு விரட்டுறதுக்கு அது உபயோகமாக இருக்குது. மோரோவர் சில பேர் வந்து ஜெபிக்கும் போ ஜெபிக்கும்போது ஆண்டவருக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சி நம்ம ஜெபிக்கிறோம். நான் வந்து மாடு போல் நுனிப்புல் மே மேய்றவள வேதாகமத்தை வாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஜெபம் பண்ணுறாரு. ரொம்ப ஃபன்னியாக இருந்தது. அதாவது வந்து கர்த்தருக்கு என்னையும் தெரியும், நான் எப்படி எப்படிப்பட்டவ, எப்படி வேதாகமத்தை வாசிக்கிறேங்கிறது கர்த்தருக்கு தெரியாத ஒன்று அல்ல. ஸோ இதெல்லாம் நம்ம மறந்தவங்கள நம்ம ஜெபிக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் நம்ம விட்டுட்டு கர்த்தருடைய பா பாதையில் நான் நல்ல முயற்சிகளை பயிற்சிக்க புத்தாண்டில் தீர்மானம் எடுத்தால் நல்லா நல்லா இருக்கும்.